ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமருதீன், பார்வதி, அரோரா இவங்க மூன்று பேருக்குள்ள யார் செய்கிறது கரெக்ட், யார் செய்கிறது தப்பு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மிகவும் முக்கியம். அதை பண்ணால் தான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். அதனால் நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நியூட்ரலாக பார்க்கும் பொழுது ரிவ்யூவராக பார்வதி பண்ணுறது தான் இந்த இதில் கரெக்டுன்னு தோணுது. ஏன்னா கமருதீனும் பார்வதி யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான், அரோராவும் பார்வதி யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான், லைம்லைட் ஆடிக்கிட்டு இருக்காங்கிறத எத்தனை பேர் உணர்றீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு நீங்கள் நிறுவிங்க. நான் எல்லா காரணங்களும் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன இருக்குன்ட்டு. ஓகே, ஸோ உலக உத்தமி அரோரா, இன்னொரு பக்கம் மக்கு கமருதீன். இந்த ரெண்டு பேருக்குமே கண்டென்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வை வச்சு அடித்ததுனால தான். இவனுக்கு பார்வை கூட இருந்ததுனால கண்டென்ட்டு, அரோரா பார்வுக்கு ஆப்போசிட்டாக அடித்ததுனால கண்டென்ட். நீங்கள் ஒன்று சொல்லலாம், அப்போ விக்ரமுக்கு போன வாரம் அபிஷியலில் ஃபஸ்ட்டு இருந்தானே எப்படி? ஏன்னா பார்வை அவன் எக்ஸ்போஸ் பண்ணான், பார்வை அடித்தான், அதனால் அவனுக்கு வந்து ஓட்டு, மக்களுக்கு பார்வை ஹேட்டர்ஸ்லாம் ஓட்டு போட்டாங்க. இந்த வாரம் ஏன் இல்லை? ஏன் இல்லை? அன்அஃபிஷியல் பார்த்தீங்கல்ல, 4வது 5வது இடத்துக்கு போயிட்டான். ஏன் அப்படின்னா பார்வதி அவங்க கூட சண்டை போடல இந்த ஒரு வாரம். ஸோ இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், பார்வதி நீ அடித்தாதான் உனக்கு பேர் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டா அரோரா, நல்லா புரிஞ்சுக்கிட்டான் கமருதீன். அதனால தான் பார்வதியை சும்மா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக தூக்கி கசக்கி போடுற மாதிரி கமருதீனும் சரி அரோராவும் சரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் என்ன ஹைலைட்னா, பார்வதி கண்டுபிடிச்சிட்டா கமருதீன் வந்து இவன் சரியில்லை, டபுள் கேம் ஆடுறான் அப்படிங்கிறத. அரோரா அவ வாயால இருந்தே வந்து போட்டு வாய்க்கிட்டு வாங்கிக்கிட்டான். அதுதான் நேற்று லைவ்ல நடந்தது. சரியா? அஸ் அ ரிவ்யூவை நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சுச்சுவேஷன் நம்ம வந்து அணுகணும். ஏன்னா வெளியிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா ஐயோ இப்படி அழுகுறாளே, நல்லவளா இருப்பாளோ, கமருதீன் அரோராவை ஒதுக்குறாரு டக்குன்னு, பார்வதி வேணும் வேணுன்றாரு, இவர் நல்லவராக இருப்பாரோ அப்படின்ற மாதிரிலாம் தோணும். சரி, நடந்துச்சுன்னு பேசுவோம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ ஆரம்பமானது அப்படிங்கிறது வந்து அரோராவுடைய நாமினேஷன். அது ஆரம்பித்ததுலேருந்து இவளுக்கு கொஞ்சம் பொறி தட்டிடுச்சு பார்வதி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்க முடியல. ஆதிரை கிட்ட கேட்கும்போது நீ அவகிட்ட பேசி முடிச்சிருன்ட்டான். கமருதீன் சொல்லிட்டான். கமருதீன் வந்து சரின்ட்டான், ஓகே அப்படின்னு. அவன் வந்து அப்படி தான் பேசுவான் கமருதீன். ஆனால் வந்து பார்த்தோன்னா திருப்பி அரோரா போட்டாலும் போவான், பார்வதி கூப்பிட்டாலும் போவான். ஏன்னா அவனுக்கு வந்து சூடு சொரணை எதுவுமே கிடையாது, ஒரு மெயின்டைன் பண்ண தெரியாது அவனுக்கு. ஓகேவா? அவன் கொஞ்சம் அழகாக இருக்கிறதுனால ஃபீலிங்ஸ் வந்து ரெண்டு பிள்ளைக்கும் வந்துருச்சு, பார்வதிக்கு வந்துருச்சு, அரோராவுக்கு வந்துருச்சு. பார்வதி அதை ஒத்துக்கிட்டா, அரோரா அதை ஒத்துக்கல.
ஃபீலிங்ஸ் இருக்குது. ஏன்னா சும்மா ஒரு பழகின ஃப்ரெண்டுக்காக இந்த அம்மா வந்து இவ்வளோ தூரம் உட்காந்து அழுவ வேண்டியது இல்லை. ஓகே, இந்த நைட்டு ஃபுல்லாக இந்த அம்மா வந்து எல்லார்கிட்டையும் போய் ரெஜிஸ்டர் பண்ணி அழுதுகிட்டு இருந்தது அப்படிங்கிறது இந்த உலக உத்தமி அரோராவுடைய முகத்திரையை கிழித்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான். அது எங்கே கிழிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டே இங்கே. சரியா? ஸோ இங்கே பேசிட்டு அடுத்து வந்து அரோராட்ட ஒரு டிஸ்கஷன் போச்சு பார்வதி. அப்புறம் அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம 3 பேர் உட்காந்து பேசுகிறோம்னு சொல்லி நைட்டு முடிவு பண்ணிட்டாங்க. சரியா? முடிவு பண்ணிட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காரும் பொழுது வந்து கமருதீன் வந்து நம்ம பார்வதிட்ட பேசுனா நம்ம லைஃப் லாங்காக இருக்கணும்னு சொல்லி ஊட்டி விடுறது என்ன, ஆஹா ஓஹோ நடிப்பை பார்த்தீங்கன்னா கமருதீன் நடிப்பு அரக்கன் அவன் தான் அப்படிங்கிறது தான். அதாவது வெளியே போனால் நீ செட் ஆக மாட்ட, நீலாம் எனக்கு வேலைக்கே ஆக மாட்ட, நீலாம் வேஸ்ட்டு, சும்மா உனக்கெல்லாம் வாழ முடியாது, உங்களெல்லாம் நீ என்ன போய் டவுட் பண்ணுவ, உங்களாம் எவன் பேசுவான் அப்படின்ற மாதிரி சொன்ன கமருதீன் வெளியே பார்வதியை பற்றி கேடு கட்டத்தனா பேசிகிட்டு இருக்க கமருதீன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாயில ஊட்டி விடுறது என்ன, நான் உன்னை பார்த்துப்பேன்னு சொல்கிறது என்ன, உனக்காக தான் நான் இருப்பேன்னு சொல்கிறது என்ன அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் பண்ணிட்டு பார்வதி அதெல்லாம் வந்து நம்பிட்டு இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் இப்பயும் சொல்கிறேன், பார்வதிக்கு கேம் விளாட்றது தெரிஞ்சிருச்சு. ஆனால் அவள் தூக்கி போட மாட்றா, எதுக்கு அப்படிங்கிறது தெரியல. மேபி அவள் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். பார்வதி இதை வச்சு ஏதாவது ஒரு புல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட அவள் யோசிக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சரியா? இதை நம்ம அனலைஸ் பண்ணுவோம், லாஸ்ட்டாக வைப்போம். சரியா? இப்போ இவங்க வந்து சொல்லிட்டு இருக்க முடியுது. அடுத்து இவங்க 2 பேரும் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. யார்? கமருதீன், பார்வதி. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அரோரா. நீ சொல்லு அப்படின்றாங்க. அதாவது இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, எனக்கு கமருதீன் சொல்கிறான் எனக்கு பார்வதி மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு ஓப்பனாக சொல்லிடுறான். கண்ணை மூணு நாளும் பார்வதி வரான்றான். இன்னொரு சைடு வந்து பார்வதின்னு சொல்லிடுறாங்க, எனக்கும் வந்து இவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நீ பேசுறது பாசிட்டிவாக இருக்குன்னு நான் சொல்லிட்டேன், ஆனால் அவங்க சொல்லலை, கரெக்ட் என்கிட்ட சொல்லலை அப்படின்ட்டான் அரோரா. ஏன்னா கமருதீன் சொன்னால் அப்படி இவன் பழக மாட்டான் க்ளோஸாக, இவன் ஏதாவது சண்டை போட்டான்னா அங்கே போய் அவகிட்ட வந்து அவள் பேட்சப் பண்ணணும், புரியுதா? அதனால கமருதீன் வந்து அரோரா யூஸ் பண்ணிட்டு இருந்தான். இப்போ என்ன ஹைலைட் பார்த்தீங்கன்னா, இங்கே பேசின அரோரா நீங்கள் பார்க்குறதுக்கு டாக்ஸிக்காக இருக்கீங்க, நீங்கள் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுறீங்க, ஆனால் பேசிடுறீங்க, ஒரு நெய் மேட்டர் எடுத்துகிட்டு வந்து ஊர் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணி கமருதீன் பார்த்தா ஒரு கேரக்டரை வந்து ஃப்ரேம் பண்ணுறான். ஓகே, அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியும் கமருதீனும் என்னடா அது டாக்ஸிக்காக நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது எப்படி நீ சொல்கிறேன்னொடனே ஆமாம் எனக்கு அப்படி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து அவளுடைய கருத்தை முன்வைக்கிறான். ஓகே, ஸோ அதை கேட்டுட்டு எப்படி நீ சொல்கிற அப்படின்னு சொன்னோடனே கமருதீன் டென்ஷன் ஆயிடுறான். அது எப்படி நீ டாக்ஸிக்னு சொல்கிற, நான் அப்படிலாம் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை எனக்கு அப்படி தோணுது, அதே மாதிரி நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருக்க. ஏன்னா அவளுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அவன் பார்வதி நினைவில் இருக்கேன் அப்படிங்கிறான். பார்வதி வந்து நீ இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியாதுன்றா, பொசசிவ்ன்றா. அது அவளுக்கு ஹர்ட் ஆகிட்டு என்ன சொல்கிறா, இனிமேல் கமருதீன் ஃப்ரெண்டாலாம் எனக்கு பாருங்க, என் கூட தான் உட்காரணும்லாம் கிடையாது, நாங்கள் தள்ளி நின்று ஃப்ரெண்டாக இருப்போம் அப்படின்னோடனே நீ அப்படியே இருந்துரு அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்ல, நீங்களாம் அப்படி பேசாத அப்படின்னு சொல்லி ஹர்ட் பண்ணிட்டான் நறுக்குன்னு. அவளுக்கு உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
உடனே எங்கேருந்து பொங்கி வந்துச்சுன்னு தெரியல, அழுகையாக வந்துச்சுன்னா இப்போ தான் இல்லைன்ற இல்லை எனக்கு கமருதீன் ஒரு ஃபேமிலி மாதிரி, என்ன ஃப்ரெண்டுன்ற ஃபேமிலின்ற எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி கமருதீன் எழுந்துச்சு போகிறான். உடனே இவளும் வந்து அப்படியே ஒரு மாதிரி பிரேக் டவுன் ஆகி அழுகுறா. அடுத்து பார்வதி கூட இவங்க ரெண்டு பேரும் ஒரு பேச்சு கான்வர்சேஷன் போகுது. யார்? கமருதீனும் பார்வதியும். என்னடா அவ இப்படி பண்ணுறான்னு இது பண்ணி புரியுதா உனக்கு? அதனால தான் இவளை வந்து சொல்கிறேன், இவளும் என் மேலே கொஞ்சம் ஃபீலிங்ஸ் டெவலப் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இது பெரிய மன்மத குஞ்சு இவர் அவர் சொல்கிறாரு. அப்போ தான் பார்வதி டவுட் வருது, ஏய் என்ன டபுள் கேம் ஆடுறியா அப்படின்றான். ஏ அப்படிலாம் இல்லை, நான் எனக்கு ஃபீலிங்ஸ் இல்லை, உனக்கு உன் மேலே தான் ஃபீலிங்ஸ் எனக்கு சொல்லிட்டு அவள் என்ன சொல்கிறான், அரோரா எனக்கு எவ்வளோ பரவாயில்ல அவள் தான் இது பண்ணுறான்னு சொல்லி இவனே வந்து வீட்டில் வந்து ரெண்டையும் ஓட்டுறதுக்கு பிளான் பண்ணுறான். பார்வதிக்கு இருக்க ஜென்யூன் ஃபீலிங்ஸ் அவன் நிறையா வட்டம் ஃபீல் பண்ணியிருக்கான், நிறையா வட்டம் வந்து இவனை வேண்டாம் விட்டுடலாம்னு சொல்லி பார்க்குற வெளியே போய் இவளும் சொல்லியிருக்கா. ஆனால் அதெல்லாம் முந்தி இப்போ அவள் ஜென்யூனாக அவன் கூட கனெக்ட் ஆகிட்டா. இதுக்கடுத்து அவள் பேசவே இல்லை. ஸோ பார்வதியோட ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான ஃபீலிங்ஸ் தான். ஆனால் இது இந்த கேமுக்கு தேவை கிடையாது, மூடிட்டு இருமாங்கிறத நமக்கு சொல்லணும். ஓகே, இன்னொரு பக்கம் இது பிக் பாஸா இல்லை லவ் பார்க்கா அப்படிங்கிறது தெரியல, கண்ட கருமாதான் நடக்குது. சரியா? ஒரு பக்கம் வியானா அண்ட் விப்ஜே அவங்க ரெண்டு பேரும் வேணுமோ வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. நான் நீ இனிமேல் இப்படி பண்ணு, நீ யோசிக்காத யாரை பற்றியும், நீ என்ன நினைக்கிறியோ அதை பேசிடு, அப்போ தான் வந்து வெளியே தெரியும், நீ பேசாமல் இருக்காதுன்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து அட்வைஸ் பண்ணி அவனும் உட்காந்து கடலை போட்டுட்ருக்கான். அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஏன்னா ரெண்டுமே வந்து வேஸ்ட்டான கான்வர்சேஷன் தான். நம்ம இதுக்கு வருவோம். அரோரா என்ன பண்ணுறா, ரொம்ப அழுதுகிட்டு அப்படியே வந்து ஒரு மாதிரி சீன் கிரியேட் பண்ணிட்டு விக்கல் விக்ரம் போய் புலம்புறது, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆதிரிட்ட போய் புலம்புறது, அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோஸ் பார்ப்போம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ரொம்ப புலம்பிட்டு என்னமோ இவ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜென்யூனான டைப்பு, நான் எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு. ஏய் ஏய் நீ கம்ருதீனை பார்வதிக்காக யூஸ் பண்ணி பார்வதியோட கேமை உடைக்கிறதுக்கு உனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்காக கம்முவை வச்சு பொசசிவாக ஆக்கி அவனை இழுத்து இவ ஆகுறாங்கிறது அவளுக்கு தெரியும். சரியா? காண்டாகிறாங்கிறது அவளுக்கு தெரியும். அவள் கையை பிடிச்சி விடாமல் எவ்வளோ தூரம் சுற்றிட்டு இருந்த உனக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் டெவலப் ஆகி அவனை வந்து நீ கரெக்ட் பண்ண நினச்ச. ஆனால் இப்போ கையும் களவுமா வந்து மாட்டிக்கிட்டவனே என்ன சொல்லிட்டா அப்படின்னா, ஃப்ரெண்டு ஃபேமிலி அப்படின்னோடனே எல்லாத்துக்கும் டவுட் ஆயிடுச்சு, ரைட்டு அப்போ இவளுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ ஃபீலிங்ஸ் நீ ரெஸ்பெக்ட் பண்ணு சொல்லி பார்வதி அங்கேயும் சொல்கிறான். பட் கமருதீன் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இனிமேல் அது வேண்டாம், எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். இப்போது இவன் எக்ஸ்போஸ் ஆகிட்டாலா நம்ம அரோரா கமருதீன் எக்ஸ்போஸ் ஆகிட்டான் டபுள் கேம் விளாட்ற மாதிரி. எல்லாத்தையும் பார்வதி ஒரு கான்வர்சேஷனில் உட்கார வச்சு நம்ம மூணு பேரும் உட்காந்து பேசணும்னு சொல்லி உடச்சி விட்டான். சரியா? இப்போ உலக உத்தமி அரோரா நான் உத்தமி தான், எனக்கு கமருதீன் ஃப்ரெண்டு தாங்கிறவ எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம கமருதீன் வந்து எனக்கு பார்வதி மேலே தான் ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து சுற்றுறான். ஸோ இது ரெண்டுமே தெரிஞ்சிருச்சு, ரெண்டுமே டம்மி பீஸ் தான், ஒன்றுத்துக்கு ஒன்று பெருசாக சலிச்சது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்வதி இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போயே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா, பட் இன்னமும் அந்த ஃபீலிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அவளுக்கு இருக்குது அப்படின்றதுனால கமருதீன் கிட்ட அவளால் வந்து அஃபெக்ட் ஆனது இன்னும் அவன் வெளியே வர முடியலங்கிறது கம்ப்ளீட்டாக பார்க்க முடியுது. இது கேம் ஷோ அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு நடந்துப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். ஆனால் Aurora நிஜமாக கமருதீன் லவ் பண்ணி பார்வதியை அதுக்கு எதிராக நம்ம திருப்பணும், பார்வதியை உடைக்கணும்னா கமருதீன் நமக்கு பக்கம் வேணும் அப்படின்றதுக்காக அவளை வச்சே கேம் ஆடி வெளியே தெரிஞ்சதில் Aurora ஒன்று, கமருதீன் ஒன்று, விக்கல் சீக்கிரமும் ஒன்று. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நான் கரெக்டாக அனலைஸ் பண்ணேன்னா கண்டிப்பாக அனலைஸ் பண்ணியிருப்பேன். லைக் பண்ணுங்கள். Thank you.